இதுல வந்து வந்து எந்த காலகட்டத்திலும் முதலமைச்சராக முடியாது பட்டியல் பிரிவினர். பட்டியல் பிரிவினர் சொல்லுங்களாங்க, அதானங்க அந்த சொல்லு. கேரளால தடை செஞ்சு வச்சிருக்காங்க தலித்துன்னு சொல்லக்கூடாதுன்னு. யாரை கேட்டு நீங்க தலித்துன்றீங்க? என்னுடைய நண்பர் இருக்கான் அந்த சமூகத்துல, அவனை யாரை கேட்டு நீங்க கசக்கி எரிந்த துணி, அழுக்கு துணின்னு யாரை கேட்டு சொல்றீங்க? அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? முதல்ல வெக்கமா இல்லை உங்களுக்குலாம்? தமிழர்கள் ஓர்மே அடையக்கூடாது, ஓர்மே அடையக்கூடாதுன்னு ஒரு திராவிட பெண்மணி, அந்த பெண்மணியோட தாய்மொழி தெலுங்கு, அந்த பெண்ணோட தாய்மொழி தெலுங்கு, அந்த ஸ்னேகா, அவங்க ஒரு வழக்கறிஞர். அவங்களுக்கு எவ்வளவு கேவலமான சிந்தனை பாருங்க, சிண்டு முடிகிற வேலை. உங்களை யாராவது போயிட்டு சீமானனை திட்ட சொன்னாங்களா? ஐயா ராமதாஸ் ஐயாவை திட்ட சொன்னாங்களா? அழுகிய மாம்பழம் அழுகாத மாம்பழம். அது அவங்களுக்குள்ள அண்ணன் திருமாவுக்கும் ராமதாஸுக்கும் 1008 கருத்து வேறுபாடு இருக்கும், அது அரசியல். அதை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? நீங்க என்ன தீ மூட்டி விடுறீங்களா? உங்களுக்கு யாரும் ரைட்ஸ் போட்டு கொடுத்தாங்களா? ரெண்டு சமூகம் அடிச்சுக்கிட்டு நிக்கணும், ஒற்றுமை வரக்கூடாது. சேரி ஊரும் எப்படி ஒன்னாங்க சேரும்? சேரி ஊர் எப்படி ஒன்னா சேரும்? என்ன கெட்ட பழக்கம்? நீங்க சரியான தைரியமான ஒரு பெண்மணியா இருந்தா நீங்க தனியா ஒரு வலைத்தளத்திலேயோ ஒரு நேர்காணலையோ உங்க கருத்தை நீங்க தெரிவிக்கணும். மத்தவங்களுடைய பிறந்த நாள் விழால போயிட்டு உங்க கருத்தை சொறி விட்டுட்டு சிண்டு முடிச்சுட்டு வரக்கூடாது, புரியுதுங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி பேசுங்க. இதுவே ஆபாசம். அதை வன்னியரசு அவர்கள் எக்ஸ் தளத்துல பதிவிட்டு இதுல என்ன தவறு இருக்கான்? என்ன தவறு இருக்கு வன்னியரசு? ஒரு பக்கம் ராமதாஸை பகைச்சு ஒரு பாதி மக்களை பிரிச்சுட்டீங்க. அடுத்து நாங்க நாம் தமிழரா நாங்க ஒன்றிணைஞ்சிட்டு இருக்கிறோம், எங்களையும் வந்து ஒரு மக்கள்கிட்ட தமிழ் மக்கள்கிட்ட வந்து பிரிச்சுருங்க. எல்லாத்தையும் பிரிச்சு பிரிச்சுட்டு 2 சீட்டு கடைசியா நீங்க அவ்வளவு அதான் எதிர்பார்க்கறீங்களா? 2 சீட்டுன்னு ஒற்றுமையாவே இருக்கக்கூடாதா? அவன் விதவாத நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்கான். விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அது கூட வந்து நாம் தமிழர் கட்சியும் திமுக இது விடுதலை சிறுத்தையும் விசிகாவும் வருவாங்களா போவாங்களான்னு சத்தியமிட்டு சொல்றேன். நீங்க நாளைக்கு அந்த கூட்டணியை விட்டு வெளியே வந்தா முதல் ஆளா திமுக போய் சேர போறது வன்னியரசு தான். எழுதி வச்சுவாங்க அதை. வன்னியரசுக்கு எதுவும் கிடையாது. அவருக்கு நாம் தமிழர் மேல அவரு நின்ன இடத்துல வந்து நாம் தமிழர் மூலமா கொஞ்சம் வாக்கு புரிஞ்சிருச்சுன்னு ஒரு தனிப்பட்ட கோவம். மற்றபடி அவருக்கு காசு பற்று. காசு கொடுத்தா திமுக காரங்க மாறிடுவீங்களா? எல்லா கட்சியும் தான் காசு வாங்கிட்டு திமுக கூட கூட்டணியில இருக்கிறான். அதுக்காக எல்லாரும் திமுக காரங்க பேசிட்டு இருக்கிறான். நாங்க திமுக திட்டினா திமுக எங்களை திட்டு. குறுக்கு அந்த கௌஷிக் வந்தா என்ன கௌஷிக் வந்தா? வன்னியரசு எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கௌஷிக் தாத்தா தான் நீங்கெல்லாம். உங்க வயசுக்கும் உங்க அனுபவத்துக்கும் உங்களோட அரசியல் அனுபவத்துக்கும் கொஞ்சமாவது பெருந்தன்மையோட நடங்க. நீங்கெல்லாம் குடும்ப குட்டியோட இப்படிதான் சின்ன பிள்ளைத்தனமா இருப்பீங்களா? ஒரு பெருந்தன்மையாக நடந்துக்க தெரியாதா? அது ஒரு வசவு பாடல். அந்த வசவு பாட்டை போட்டு தன்னுடைய ட்விட்டர் தளத்துல எக்ஸ் தளத்துல இதுல என்ன தவறு இருக்கு அப்படின்னு அந்த மருத்துவ பெண்மணியை சீரழிச்சதுக்காக கண்டன ஆர்ப்பாட்டம் பாரிஸ்ல நடத்துறோம் ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்னாடி. அங்க போயிட்டு ஒரு 4 வார்த்தை பேசினா கீழே உள்ள தம்பிங்க அண்ணனுங்க என்ன கூப்பிட, ஏ தம்பி கீழே இறங்குப்பா, என்னப்பா இப்படிலாம் பேசுற, பேசக்கூடாதுப்பா, அவங்க நம்மளோட நேச சக்தி.
தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் பகுத்தறிவுன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க, பண்பாடு என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க, தமிழர் ஒற்றுமை என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. தமிழர்னா வயிறு எரியுது. ஒரு பக்கம் திராவிடன்னா ஒரு இனமே கிடையாது, அது ஒரு மரபணு, மண்ணாங்கட்டி பொய்யா ஒரு. இன்னொரு பக்கம் திராவிடனா ஒரு மரபணு, திராவிடனா ஒரு இது. நான்லாம் டிபிஐல இருந்தவங்க நாங்கெல்லாம், தலித் பேந்தர் ஆஃப் இந்தியாவில இருந்தவங்க நாங்கெல்லாம். எதுக்காக வெளியே வந்தோம்? எதுக்காக? அன்னைக்கே இதான் சொன்னாங்க, நாங்க வந்து திமுக கூட்டணியில் இருக்கோம், திமுக தான் வாஜ்பாய் கூட பிஜேபியில கூட்டணியில் இருக்காரு. இதே வடை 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 வடை. சரி, அவங்க கூட்டணிக்கு போக மாட்டாங்க, அது எங்களுக்கு தெரியும். கூட்டணி போனா என்ன போகட்டி என்னங்க, அவங்க திட்டம் தான் எல்லாம் அமல்படுத்திட்டு இருக்கேன். இப்ப நான் எனக்கும் ஒருத்தனுக்கும் நானும் அவனும் ஆப் நட்டு. ஆப் நட்டுனா என்ன, என்னோட திட்டத்தெல்லாம் அவன் எதிர்ப்பான், என்ன பிடிக்கல, அதனால நான் என்ன கொண்டு வந்தாலும் எதிர்ப்பான். திமுக அது மாதிரி ஏதாவது எதிர்த்து இருக்கா? 8 வழிச்சாலை இருக்கு, பரந்தூர் விமான நிலையம் இருக்கு, சிப்காடில் வடநாட்டு முதலாளிகளுக்காக நிலத்தை பிடுங்கிறது விவசாயிகிட்ட இருந்து இருக்கு. அதுல நிலத்தை பிடிங்க, அதுல கட்டுற நிறுவனத்துல வடநாட்டு தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்துறது இருக்கு. காட்டுப்பள்ளி துறைமுகம் இருக்கு. குமரி மண்டலத்திலிருந்து, குமரி மாவட்டத்திலிருந்து மலையை உடச்சு உடச்சி எடுத்துட்டு போறாங்க அதானிக்காக இருக்கு. அதே கௌதம் அதானி வந்து இங்க வந்து சித்தரஞ்சன் சாலையில யாரை பார்த்துட்டு போனானோ என்னென்ன பண்ணானோ அந்த ஆளு வந்து பார்த்துட்டு போறான். நிலக்கரி ஊழல் வழக்கு இருக்கு. அதை வந்து அறப்போர் இயக்கம் போயிட்டு நீங்க போயிட்டு உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து ஏன் அவங்க வந்து எஃப்ஐஆர் நம்பரே ரைஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு கேஸ் போட்டு வழக்காடி இப்போ அது கேஸ் ஃபைல் நம்பரா இருக்கு. அன்னையில இருந்து ஒரு வாரத்துக்குள்ள கௌதம் அதானி வந்துட்டு போறாரு. எதுல நீங்க எதிர்த்தீங்க? நீ எதுல எதிர்த்தீங்க? இந்து அறநிலையத்துறை கோயில்லாம் எல்லாம் இருக்கு. அந்த கோயில்ல மொத்தம் 1900க்கு மேற்பட்ட கோயில்கள் இருக்கு. ஒரு நாம் தமிழர் கட்சியின் பண்பாட்டு பாசறையும் வீரத்தமிழர் முன்னணியும் ஐயா தமிழ் தேசிய மணியரசன் ஐயாவுடைய தமிழ் தேசிய பேரியக்கமும் இன்னும் தமிழர் சமய கூட்டமைப்பு சார்பாக நாங்கெல்லாம் சேர்ந்து வழக்காடி தமிழ்லையும் பண்ணுங்க அர்ச்சனை, தமிழ்லையும் அவருக்கு அர்ச்சனை பண்ணுங்க, தமிழ்ல தேவாரம் திருவாசகம் திருமந்திரம் எல்லாம் இருக்குன்னு சொல்லி தீர்ப்பு வாங்கி வச்சிருக்கோம். 1900 கோயில் இந்த 3 வருஷத்துல நீங்க குடமுழுக்கு பண்ணிருக்கீங்க. இதெல்லாம் தமிழ்ல பண்ணிருக்கீங்களா? முத்தமிழ் முருகன் இப்பதான் தெரியுதா? முத்தமிழ் முருகன் பழனியில நடத்த போறீங்கல்ல, நாங்க நடத்துறப்ப எங்களை சங்கின்னீங்க. முருகன் சங்கியா? முருகன் இந்துவா? முருகன் யார்? எங்க முப்பாட்டன். உனக்கு எனக்கு எல்லாத்துக்கும் முப்பாட்டன் தான். அவருக்கு வந்து இன்னைக்கு முத்தமிழ் முருகன்றீங்களே, அந்த முத்தமிழ் முருகனுக்கு வந்து கும்பாபிஷேகம் அந்த கோயில்ல பண்றப்ப வெளியில எங்க கட்சிக்கார பசங்க அவரு தமிழ் தேசிய பேரியக்கம் எல்லாரும் நாங்க ஆர்ப்பாட்டம் பண்றோம், தமிழ்ல பண்ணணும் தமிழ்ல பண்ணணும்னு. அவன் கோபுரத்து மேல ஏறி சமஸ்கிருதம் ஓதிட்டு இருக்கான். போராட வந்த எங்களை உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு 4 தமிழ் ஆளுங்களை தமிழ் ஓதுவார்களை கொடுங்க, இங்க தொடர ஒரு சாமனால பந்தல் போட்டு தரோம், இங்க உட்காந்துட்டு பேசிட்டு போங்க. அவன் குடமுழுக்குல ஏறி கலசத்துல அவன் குடமுழுக்கு பண்ணிட்டு போவான். நாங்க தெரு மோளை முனையில உட்காந்துட்டு முருகருக்கு எங்களுக்கும். ஆனா இப்ப முத்தமிழ் முருகனுக்கு இது முத்தமிழ் முருகனுக்கு விழான்னு. என்ன இந்த 1900 கோயில்ல எத்தனை கோயில்ல நீங்க தீர்ப்பு இருக்குங்க? உங்க மேல கேஸ் போடலாம், வழக்கு போடலாம். எத்தனை கோயில்ல நீங்க தமிழ்ல வந்து தமிழிலும் சமஸ்கிருதத்துல கூட பண்ணிக்கோங்க, தமிழிலும்னு ஒரு கருத்து இருக்குல்ல, ஒரு தீர்ப்பு இருக்குல்ல, தமிழ் எத்தனை கோயில பண்ணீங்க? காரணம் என்ன? உங்க இந்து அறநிலைத்துறை அமைச்சர் ஒரிஜினல் இந்து, அவர் ஒரு சாதி இந்துத்துவவாதி. அவரோட தனிப்பட்ட வாழ்க்கையில தெரிஞ்சிருக்கும், ஒரு சாதி வெறி பிடிச்சவர் அவரு. அவரு சாதினா என்ன? அது ஆரியம் உருவாக்குற ஒரு கோட்பாடு, அந்த வர்ணாசிரமம் மேலோன் கீழோன், அதை ஏத்துக்கிட்டவர் அவரு. அது தன்னுடைய குடும்பத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணி கோவா வரைக்கும், மும்பை வரைக்கும், பூனே வரைக்கும் போலீஸ் அனுப்பிச்சு விட்டவர். அப்பேற்பட்டவரை விட்டீங்கன்னா என்ன ஆகும்? என்ன ஆகும்? அப்பேற்பட்டவர் விட்டா ஒன்றும் ஆகாது. தமிழுக்கு முக்கியத்துவமே இல்லை. இதெல்லாம் வச்சு கேள்வி கேட்கணும். இதெல்லாம் வாடகை வாய்க்கில தான் கேட்குதுங்களா? இந்த ஐயா எராமிச சுபவீர பாண்டியனோ, இல்ல ஒரு கொளத்தூர் மணியோ, இல்ல வந்து என் அண்ணன் திருமாவளவனோ, எத்தனை பேர் இருக்கீங்க கேளுங்க. ஏங்க தமிழ்ல உங்களுக்கு அர்ச்சனை பண்ணா என்னங்க முருகன் இப்படி கோச்சிட்டு போயிடுவாரா? கேட்டா நாங்க தமிழ் தமிழ் எல்லாத்துலயும் உங்களுக்கு நீங்க எதுக்குங்க திமுக பாஜக கூட கூட்டணி வைக்கணும்? பாஜகவோட எல்லா திட்டத்தையும் தான் நீங்க செய்றீங்களே. நீங்க கூட்டணியில இருக்க வேண்டாம். நீங்க கூட்டணிக்கு போனாலும் நாங்களே சொல்றோம், நீங்க கூட்டணிக்கு போகாதீங்க. அவங்க கூப்பிட்டாலும் ஐயா ராஜ்நாத் சிங் ஐயா நாங்க சிறப்பாக நாங்க செஞ்சிடறோம், நம்ம ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுக்குவோம், பின்னாடி போயிட்டு நம்ம உங்க திட்டத்தெல்லாம் அமல்படுத்திட்டு வந்துட்டே இருப்போம். என்ன இருக்கு இதுல? சேர்ந்தா என்ன, சேரா கட்டி என்ன? நான் உங்களை எதிர்க்கிறேன், ஆனா உங்க திட்டத்தெல்லாம் நான் அமல்படுத்துவேன். எந்த ஊருக்கு கதைங்க இதெல்லாம்? வயசான காலத்துல இப்படி பொய் பேசிக்கிட்டு, வயசான காலத்துல கொஞ்சம் உண்மை பேசுவாங்க நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா உங்க கட்சியில, திமுக கட்சியில வயசான காலத்துல எல்லாம் பொய்யா பேசிட்டு போறப்ப என்னத்தை புண்ணியம் எடுத்துட்டு போக போறீங்க? பார்க்குற பசங்கப்பா பார்ப்பா பொய்யா பேசிட்டு இருந்தான்ப்பா அந்த ஆளு, நேற்று தான்ப்பா ஹார்ட் அட்டாக் ஆகி செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க.